வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் பஞ்சமகா புருஷ யோகங்கள், செவ்வாய் கிரகத்தினால் ஏற்படக்கூடிய யோகம், குரு பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள், சனி பகவானால் ஏற்படக்கூடிய யோகம் மற்றும் புதன் மற்றும் சுக்கிர கிரகம் தரவல்ல யோகங்களை பஞ்சமகா புருஷ யோகங்கள் என்று ஜோதிடம் எடுத்துரைக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் சச யோகம் சச யோகம் சனி கிரகத்தினால் ஏற்படுகிறது. பஞ்சமகா புருஷ யோகத்தில் சசி சசயோகம் சனி கிரகம் தரும் மிக உயரிய உன்னதமான யோகமாக கருதப்படுகிறது. அதன் அடிப்படையில் இந்த சனி கிரகம் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கோ சந்திரனிற்கோ ஒன்று நாலு ஏழு பத்து என்ற உயரிய கேந்திர ஸ்தானங்களில் அமைய பெற்றிருத்தல் அவசியம். மேலும் அது சனியின் உச்ச வீடான துலாம் மற்றும் ஆட்சி வீடுகளான மகர கும்பத்தில் அமையப்பெற்று கிரக சுபர் பார்வை, சேர்க்கை, இணைவு ஆகியவற்றால் ஏற்படக்கூடிய யோகமே சசயோகமாகும். இது நவாம்சத்தில் கெடாமலும் ராசியில் பாவகிரகர் சேர்க்கை சம்பந்தம் பார்வை இல்லாமலும் இருக்கும் பட்சத்தில் தகுந்த வயது காலத்தில் இந்த சசயோகம் ஒருவருடைய ஜாதகத்தில் வரும்பொழுது அவர் மிக உயரிய பதவிகளான வழக்கறிஞர், ஜட்ஜ், டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் மற்றும் மிகப்பெரிய தொழிலதிபர்கள், இரும்பு சம்பந்தமான தொழில் தொழிற்சாலைகள் அமைத்து பலருக்கு வேலை தரும் வண்ணம் விவசாயத்தில் உன்னத நிலை மற்றும் உயர் ரக நவீன இயந்திரங்களை கையாளுபவர், விற்பனை செய்பவர், drilling, mining, gas, petrol, diesel போன்ற மைனிங் மற்றும் மினரல்ஸ் சனி கிரக காரகத்துவ தொழில்களில் உயரிய வியாபாரங்கள் செய்து உன்னத நிலையை அடைந்து பலருக்கு வேலை வாய்ப்பு தந்து மிக உயரிய நல்ல ஒழுக்க சீலராக, கடமை கண்ணியம் தவறாதவராகவும் நேர்மையானவராகவும் சமூகத்தில் வலம் வரக்கூடும். எனவே இந்த சசயோகம் பகுத்தாய்வு செய்யக்கூடிய வகையிலும் செயல் கர்ம வீரராகவும் உன்னத கடமைகளை சரிவர செய்து தன் கட்டுப்பாட்டில் அனைவரையும் வைத்து உயரிய பதவி, உன்னத பொருள் சேர்க்கை, பிறருக்கு உதவும் வண்ணம் சமூகத்தில் வலம் வருபவராக இந்த சசயோகம் ஒருவரை உயர்த்துகிறது. ஜாதகத்தில் சனி கிரகம் லக்னத்திற்கோ சந்திரனிற்கோ ஒன்று நாலு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய உயரிய கேந்திர ஸ்தானங்களில் அமையப்பெற்று சுபர் லக்ன சுபர் ராசி சுபர் சேர்க்கையுடன் திருஷ்டியுடன் இருக்கும் பட்சத்தில் இந்த சசயோகம் ஒருவருக்கு ஜாத வரும் திசாபுத்தி காலம் வரும் பொழுது அவர் மிக உன்னத உயரிய பர பதவியை அடைந்து மிகப்பெரிய தொழிலதிபராகவோ வியாபாரியாகவோ விவசாயம் செய்பவராகவோ நிலபுலன்களுக்கு உடைமையானவரோ, பெரும் பணம் ஈட்டுபவராகவோ, பலருக்கு வேலை நல்குபவராகவோ, ஒழுக்க சீலராகவோ வலம் வரக்கூடும். சமூகத்தில் அவருக்கு பெயர், அந்தஸ்து, புகழ் கிட்டி நல்லபடியான நல்ல மனிதர், உன்னத மகா மனிதர், மகா புருஷ யோகத்தை அடைய பெற்றவர் என்றெல்லாம் பாராட்டுக்கள் குவியும் வண்ணம் நம்மிடையே வலம் வரக்கூடும். எனவே சனி கிரகம் தரும் சசயோகம், மேலும் ஒரு முறை கூறுகிறேன், ஒருவருடைய ஜாதகத்தில் சனி கிரகம் உச்ச வீடான துலாத்திலோ அல்லது ஆட்சி வீடுகளான மகர கும்பத்திலோ அமையப்பெற்று லக்னத்திற்கோ சந்திரனிற்கோ அது கேந்திரமாக அமைந்து கிரக சுப சேர்க்கையுடன் இருக்கும் பட்சத்தில் இந்த சசயோகம் ஒருவரை மிக உன்னத நிலைமைக்கு கொண்டு செல்கிறது. அதேபோல் நவாம்சத்திலும் சனி கிரகம் கெடாமலும் சுபர் சம்பந்தம் பெற்றும் பாவிகள் தொடர்பு அற்று நீசமடையாமல் வக்கரமடையாமல் இருக்கும் பட்சத்தில் இந்த சசயோகம் ஒருவரை மிக உயரிய பதவிகளும் மிகப்பெரிய தொழிலதிபராகவும் உன்னத மனிதராகவும் பலருக்கு வேலை நல்குபவராகவும் சிறந்த தொழிலதிபராகவும் நம்மிடையே வலம் வரக்கூடும். எனவே உங்களுடைய ஜாதகத்தில் சசயோகம் இருக்கிறதா என்பதை என்னிடமும் தொலைபேசி வழியாக நீங்கள் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று, அப்படி சசயோகம் இருக்கும் பட்சத்தில் எந்த மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் என்னிடமும் கேட்டு தெரிந்து தெளிவு பெறலாம். நன்றி, வணக்கம்.